நாளும் விடியும் பொழுதும் இந்த லஞ்ச் பாக்ஸில் என்ன வைக்கிறது அப்படிங்கிறது இந்த பெண்களுக்கு தீராத தலைவலி. அதுக்கு ஈஸியான அருமையான ஹெல்த்தியான ஒரு சாதம் தேங்காய் சாதம். நல்ல ப்ரௌனிஷாக இருக்கிற ஒரு தேங்காயை எடுத்து உடச்சி பூ திருவி வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் விடுங்க, கடுகு உளுந்தம் பருப்பு போடுங்க, கடலைப்பருப்பு போடுங்க, பெருங்காயம் போடுங்க, பச்சை மிளகாய் போடுங்க, கருவேப்பிலை போடுங்க. போட்டதுக்கப்புறம் துருவின தேங்காயை அந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டாம், ப்ரௌனிஷாலாம் வர வேண்டாம். அது வந்து ஒரு அளவுக்கு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பச்சரிசி சாதம். பச்சரிசி சாதம் வந்து வெரைட்டி ரைஸ்க்கு ரொம்ப அருமையாக இருக்கும். எந்த சாதம் பண்ணினாலும் பச்சரிசியில் பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். போட்டு ஆறின சாதத்தில் இந்த வதக்கின தேங்காயை போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஹெல்த்தியான ஒரு சாதம் ரெடி. சாம்பார் சாதம் கொடுத்துட்டா ரிட்டன் வரும். அது மாதிரி இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் கொடுத்து விட்டிங்கன்னா சாதம் வந்து மிச்சமே வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தி, உடலுக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது கூட இது. சாதத்தை நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் தான் இதை போடணும், இல்லைன்னா சாதம் வந்து அப்படியே குலைவாக போயிடும். எந்த வெரைட்டி ரைஸ் செஞ்சாலுமே சாதத்தை ஆற வச்சதுக்கப்புறம் இதை போட்டு கிளறினீங்கன்னா உதிரி உதிரியாக அருமையான ஒரு சாதம் லஞ்ச் பாக்ஸ்க்கு ரெடி. மக்களே செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.